Vijay Sethupathi sir Kamaruddin கிட்ட நாங்க வந்து வெயிட் பண்ண மாட்டோம், மக்கள் ஓட்டு போடுற வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ண மாட்டோம், ரெட் கார்டு கொடுக்க தயங்க மாட்டோம்னு சொன்னது வந்து பர்ஃபெக்ட்லி கரெக்டுங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day twenty Saturday episode இன்னைக்கு விஜய் சேதுபதி சார் வந்திருந்தாரு. பாவக்காய் ஜூஸ்ல ஆரம்பிச்சிருந்தாருங்க. போன வாரம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி எல்லாரையும் வந்து குடிக்க சொன்னது வந்து ஒரு அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாங்க. வேற லெவலா இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தார் அப்படின்னு சொல்லலாம். கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து நீங்க யாரை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, யாரு ஸ்ட்ராங் பிளேயர்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு. அதுல நிறைய பேர் வந்து விஜய் பார்வதியை சொன்னாங்க, அதுக்கப்புறம் திவாகரை சொன்னாங்க, கமருதீனை சொன்னாங்க, எஃப்ஜேவை சொன்னாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் தாங்க. ஏன்னா அவர் வந்து சட்டம் என் கையில்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு பிரேவா இருந்தார் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா வைல்ட் கார்டு என்ட்ரியில நிறைய பேர் வரப்போறாங்கன்னு சொல்லி நிறைய ஆட் பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒயிட் கார்டுல ஒயிட் கார்டு என்ட்ரியில நாளைக்கு வராங்களான்னு பார்க்கலாம். ஆதிரை வந்து எலிமினேட் ஆயிட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கமெண்ட் பண்ணுங்க. நாளை சந்திப்போம்.